உயிரோடு இருக்கிறவரே, மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், நானே மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல் உடையவராய் இருக்கிறேன் என்று சொன்னவரே, உமக்கே ஆராதனை. உமக்கே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் உன்னதமான தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆராதனை. உமக்கே ஆராதனைக்குரியவரே, ஆராதனை செய்கின்றோம், எங்கள் துதிக்கு பாத்திரரே, துதிகளை செலுத்துகிறோம். அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். அவர் துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் உன்னதமான தேவனுடைய குமாரன். துதிக்கு பாத்திரரே, துதிகளை செலுத்துகிறோம். ஆராதனை, ஆராதனை, ஆவியோடும் உண்மையோடும் ஆராதனை, ஆராதனை இயேசுவுக்கே ஆராதனை, பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆராதனை, ஆராதனைக்குரியவர் இயேசு ஒருவரே. அவர் ஆராதனைக்குரியவர். அவர் துதியின் மத்தியிலே வாசம் செய்கிறவர். நான் உங்கள் மத்தியிலே உலாவி நான் உங்கள் தேவனாயிருப்பேன். நான் உங்கள் மத்தியிலே உலாவி நான் உங்கள் தேவனாயிருப்பேன். உன் கண்ணீர் யாவையும் துடைப்பேன். உன் துக்கம் மாறும், உன் கவலை மாறும் என்று சொன்னவர் அவர் ஒருவரே. அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். ஆராதனை. இரண்டு பேர் மூன்று பேர் எங்கு ஒன்று கூடுகிறார்களோ அவர் மத்தியிலே அவர் வாசம் செய்கிற தேவனாகிய கர்த்தர் நமது மத்தியிலே அவர் இப்பொழுது வாசம் செய்கிறார். அவர் நமது மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன், துதியில் மத்தியிலே வாசம் செய்கிறவர். நாம் துதித்துக் கொண்டிருக்கிற அந்த வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் நமது மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். இரண்டு மூன்று பேர் நடுவே வாசம் செய்யும் எங்கள் பரிசுத்தரே. இரண்டு மூன்று ஆமென் பேர் நடுவே வாசம் செய்யும் எங்கள் பரிசுத்தரே. கைகள் உயர்த்தும் போது இறங்கிடுவார். கைகள், எல்லா கைகளை ஆண்டவருக்கு முன்பாக கைகளை அசைத்து ஆராதனை ஆராதனை ஆவியோடு உண்மையோடு முழு உள்ளத்தோடு முழு ஆத்மாவோடு உன் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக. உன் முழு இதயத்தோடு உன் முழு ஆத்மாவோடு தேவனிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக என்று சொன்ன வார்த்தையின்படியாக. ஓ குளோரி. ஆராதனை பயயோடும் ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே. கைகளை தட்டி உன்னதமான தேவனுடைய குமாரனுக்கு மயோடு உம்மையோடு ஆராதனை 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 பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆராதனை ஆராதனைக்குரியவரே. அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். மோசேயை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை நீ அழைத்துக் கொண்டு வந்து இந்த ஓரேப் மலையின் அடிவாரத்தில் நீர் எனக்கு ஆராதனை செய்வாயாக. நான் அவர்களை சொந்த ஜனமாய் நான் தெரிந்து கொண்டு, கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் சொந்த ஜனமாக தன்னுடைய பிள்ளைகளாய் தெரிந்து கொண்டார். முழு உள்ளத்தோடு அவரை ஆராதிக்கிறவர்கள் நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள்.
எங்கள் துதிக்கு பாத்திரரே,
துதிகளை செலுத்துகிறோம். இயேசுவை உயர்த்தும் போது அவர் நம்மை உயர்த்திடுவார். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர், நீங்கள் அவரை உயர்த்தும் போது அவருடைய பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கு முன்பாக அவர் உங்களை மேன்மைப்படுத்துவதை உங்களுடைய கண்கள் காணும். அந்நிய கண்கள் அல்ல, உங்களுடைய கண்களே காணும். சகல ஜாதிகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அவரை உயர்த்த உயர்த்த என்னை உயர்த்திடுவார். எல்லா ஜாதிகளிலும் என்னை மேன்மைப்படுத்துவார். அவரை உயர்த்த, இயேசுவை உயர்த்த உயர்த்த அவர் எல்லா ஜாதிகளிலும் என்னை மேன்மைப்படுத்துவார். அவரை உயர்த்திடுவேன், என்னை உயர்த்திடுவார். இயேசுவே உயர்த்திடுவேன், என்னை உயர்த்திடுவார். ஆராதனை இயேசுவுக்கு, பிதாவாகிய தேவனுக்கு, தேவனாகிய கர்த்தருக்கு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. ஓ பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தருக்கு நாம் முழு உள்ளத்தோடு முழு ஆத்மாவோடு நம்ம ஆராதிப்போம். அதனை ஆவியோடு உண்மையோடு ஆராதனை ஆராதனை எல்லாம் சொல்லமா சத்தமாய்.
இயேசுவே, உமக்கு ஆராதனை. பரிசுத்த ஆவியானவரே, குமாரனாகிய இயேசுவே, பரலோகத்தில் இருக்கிற உன்னத தேவனே, உமக்கே ஆராதனை, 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 ஆவியோடும் நடுக்கத்தோடும் ஆராதனை, ஆராதனைக்குரியவரே. அப்பா, உம்மை ஆராதனைக்குரியவர். உம்மை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம். நீர் எங்கள் மத்தியில் உலாவுவீராக. நீர் எங்கள் மத்தியில் பேசுவீராக. பாத்திரரே, துதிகளை செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. நன்றி பலிகள் ஸ்தோத்திரம். நம்ம ஆண்டவரை துதிக்கும் பொழுது, ஆண்டவரை நம்ம உயர்த்த உயர்த்த நம்மை ஆண்டவர் உயர்த்திடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, பவுலும் சீலாவும் அடிச்சு தொழுவ மரத்துல கட்டி போட்டுட்டாங்க. ஹல்லேலூயா. ஆமா, அடிச்சு அவங்கள தொழுவ மரத்துல கட்டி போட்டுட்டாங்க. உடம்பு பூரா காயம், பலவீனம், துக்கம், வேதனை. ஆனா அவங்க இரவு 12 மணிக்கு நடு ராத்திரியில ஆண்டவரை பவுலும் சீலாவும் துதிக்கும் பொழுது, ஹல்லேலூயா, அவருடைய கட்டுகளெல்லாம் கர்த்தர் அறுத்தார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆண்டவரை முழு உள்ளத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கட்டுகளையும், ஹல்லேலூயா, எல்லா பலவீனங்களையும், எல்லா நோய்களையும், எல்லா வியாதிகளையும் கர்த்தர் நம்மை விட்டு அகற்றி போடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.